Dasavatharam. அவ்வா, அவதாரம்னா என்ன?
சொல்லுங்க அவ்வா, சொல்லுங்க.
அவதாரம்னா உலக நன்மைக்காக, தீயவற்றை அழிக்கிறதுக்காகவும் மக்களை எல்லாம் காப்பாற்றுறதுக்காக கடவுள் உலகில் அவதரிக்கிறதுக்கு தான் அவதாரம்னு பேர்.
அவ்வா, ராமர் கூட ஒரு அவதாரம் தானே?
ஆமாப்பா, ராமரும் ஒரு அவதாரம் தான். மொத்தம் 10 அவதாரங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. இதை தான் தசாவதாரம்னு சொல்கிறது. தசம்னா 10ன்னு அர்த்தம். இதில் முதல் அவதாரம் மச்ச அவதாரம்னு பேர். மச்சம்னா மீனுன்னு அர்த்தம். மச்ச அவதாரத்தில் மீன் வடிவில் கடவுள் பிறப்பார். அடுத்தது கூர்ம அவதாரம். கூர்ம அவதாரம் வந்து நீர்லேயும் நிலத்துலையும் இருக்கிற மாதிரி ஆமை வடிவத்தில் அந்த அவதாரம் எடுப்பார். அடுத்தது வராக அவதாரம். வராக அவதாரம்னா பன்றி ரூபத்தில் இருப்பார். பன்றி மாதிரி அந்த அவதாரம் தோன்றது. அடுத்தது நரசிம்ம அவதாரம்னா முகம் மட்டும் சிங்கம் மாதிரி இருக்கும், உடம்பெல்லாம் மனித ரூபத்தில் இருக்கும். இதுதான் நரசிம்ம அவதாரம். வாமன அவதாரம்னா சின்ன குழந்தை மாதிரி இருப்பார், ஆனால் பெரியவர் தான், குழந்தை வடிவத்தில் வந்து வருவார். அதுதான் வாமன அவதாரம். அடுத்தது பரசுராம அவதாரம். அடுத்தது ராம அவதாரம். ராம அவதாரம் நம்ம ராமாயணத்தில் பார்த்தோம் இல்லையா, அந்த ராமர் தான் ராம அவதாரமாக வர்றது, கடவுளாக வர்றது. அடுத்தது பலராமர் அவதாரம். அதுக்கப்புறம் கிருஷ்ணர் அவதாரம். அதுக்கப்புறம் கல்கி அவதாரம். முதல்ல மச்ச அவதாரத்தை பார்ப்போமா? பிரம்மதேவன்றவர் தான் நம்மளெல்லாம் படைத்த கடவுள். அந்த பிரம்மதேவன் ஒரு தடவை நித்திரையில் இருக்கும்போது பிரம்மனுடைய முகத்திலிருந்து ரிக், யஜூர், சாமம், அதர்வனன்ற 4 வேதங்கள் வெளில வந்ததுன்னு சொல்கிறாங்க. இந்த 4 வேதங்களும் நம்ம நாட்டில் உருவ வழிபாடாக வழிபட்டு வராங்க. அதில் ரிக் வேதமூர்த்திக்கு பசுமுகமும், யஜூர் வேதமூர்த்திக்கு ஆட்டுடைய முகமும், சாம வேதமூர்த்திக்கு குதிரை முகமும், அதர்வண வேதமூர்த்திக்கு குரங்கு முகமும் இருக்கிறது. இந்த 4 வேதங்களும் இவருடைய சக்தியால் தான் பிரம்மன் தன்னுடைய படைப்பு தொழிலை நல்ல விதமாக செஞ்சுக்கிட்டு வந்தார். அப்போ சத்தியவிரதன்னு ஒரு அரசர் இருந்தார். அப்போ அவர் தான் இந்த பூலோகத்தில் தர்மம், நீதி, நியாயம்லாம் வச்சுக்கிட்டு நல்ல செழிப்பாக ஒரு ஆட்சி பண்ணிட்டு வந்தார். அப்போ இருந்த மனிதர்களுக்கும் மக்களுக்கும் அவரை ரொம்ப பிடிக்கும்.
எப்பவுமே நல்லவங்க இருக்கும்போது கெட்டவங்களும் இருப்பாங்க இல்லையா? அரக்கர்கள் எப்பவுமே தொடர்ந்து வராங்க இல்லையா? அந்த அரக்கரில் ஒரு அரக்கர் இருந்தார். அப்போ சோமுகாசுரன்னு பேர் அவருக்கு. அவருக்கு இன்னொரு பேர் இருக்குது, அயக்ரீவன்னு பேர். இந்த சோமுகாசுரன் இருக்கான்ல, அவனுக்கு மனுஷ உடம்பும் குதிரை முகமும் தோற்றமாக இருப்பான். அவருக்கு என்னன்னா, இந்த வேதங்களை வச்சுக்கிட்டு தானே இந்த பிரம்மா நல்ல தொழில் நல்லா படைச்சிக்கிட்டு நல்லபடியாக காப்பாற்றிட்டு இருக்காரு இந்த மக்களை. இந்த வேதங்களை நம்ம திருடிடணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது. எப்படின்னா இவங்க திருடிட்டு இவங்களே இந்த மக்களெல்லாம் நம்ம வந்து கொடுமைப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த அயக்ரீவ அசுரன் என்ன பண்ணுறான், தேவர்களை அடக்கி ஆளணும்னு நினச்சிட்டு சிவனை நோக்கி கடும் தவம் பண்ணுறான். பண்ணிட்டு தவம் பண்ணி பல வரம் தவத்தினால பெற்றுட்டான். அதுக்கப்புறம் பிரம்மனுடைய படைக்கும் தொழிலை நம்ம நிறுத்தணும்னு நினச்சி இந்த வேதங்களை எப்படின்னா நம்ம திருடிடணும்னு யோசிச்சு வச்சிருக்கிறார். மகாவிஷ்ணு என்ன பண்ணுறாரு, இந்த அயக்ரீவனுடைய திட்டத்தை புரிஞ்சுக்கிட்டாரு. உடனே என்ன பண்ணுறார் மகாவிஷ்ணு, இதுலேருந்து நம்ம எப்படின்னா மக்களை காப்பாற்றணும்னு நினச்சிட்டு ஒரு சின்ன மீன் மாதிரி உருவம் எடுத்துக்கிட்டாரு. எடுத்துட்டு இந்த சத்தியவிரதன் நாட்டை நல்லா பத்திரமா ஆண்டு வராருன்னு ஒரு ராஜாவை ஆண்டு வராருன்னு சொன்னேன்ல, அவர் சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது அவருடைய தண்ணி பாத்திரம் கமண்டலம்னு ஒரு பக்கத்தில் வச்சுட்டு சாமி கும்பிடுவார். அந்த கமண்டலத்தில் போய் ஒரு சின்ன மீனாக அது உள்ளே நுழைஞ்சிட்டார். பெருமாள் அது உள்ளே நுழைஞ்சிட்டார். அவர் சாமி கும்பிடும்போது அந்த சத்தியவிரதன் அந்த கமண்டலத்தில் இருக்க தண்ணீரை கையில் கொட்டுறாரு. கொட்டும் போது இந்த மீன் குஞ்சு அதில் வந்து விழுது. ஐயோ என்னடா இது மீன் குஞ்சு கையில் இருக்குதே அப்படின்ட்டு கொஞ்சம் ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்துன்னு வர சொல்லி அதில் கொட்டலான்னு போகிறாரு. ஆனால் அப்போ வந்து மீன் குஞ்சு பேசுது, மன்னா என்னை காப்பாற்றுங்க, இது உங்களுடைய பொறுப்புன்னு அந்த மீன் பேசுது. உடனே அந்த சத்தியவிரதன் ராஜா என்ன பண்ணுறாரு, நாம் அவர் வீட்டில் எல்லார் பின்னாடியும் கிணறு இருக்கும்ல, சரின்னு அந்த கிணறுல கொண்டு போய் அந்த மீனை அதில் விட சொல்கிறாரு. அந்த மீனை அதில் விட்டுடுறாங்க. மறுநாள் பார்க்குறாங்க, அந்த கிணறு ஃபுல்லாக அந்த மீன் அடைச்சி பெரிய மீன் ஆயிடுச்சு. இந்த ராஜாக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. மறுநாள் என்ன பண்ணுறாங்க, கிணத்து அளவு பெருசான உடனே அது என்ன பண்ணுறாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாம பக்கத்தில் ஒரு பெரிய ஏரி இருக்குது, அந்த ஏரியில் கொண்டு போய் விட சொல்கிறார் ராஜா. விட்டுட்டு ஜனம்லாம் பார்க்குறாங்க. மறுநாள் அந்த மீன் ஏரி அளவுக்கு பெருசாயிடுச்சு. ராஜா நினச்சிட்டாரு, இது கண்டிப்பாக இறைவன் கடவுள் தான் நம்மளை மீன் ரூபத்தில் வந்திருக்கிறாருன்னு புரிஞ்சுக்கிட்டார். புரிஞ்சிட்டு அந்த மீனை வணங்குறாரு. நீங்கள் கண்டிப்பாக மகாவிஷ்ணு பரந்தாமனாக தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சி வணங்கின உடனே அப்புறம் மீன் அவதாரத்தில் இருந்த மகாவிஷ்ணு பேசுகிறாரு. நான் எதுக்காக இந்த அவதாரம் எடுத்தேன் அப்படின்றத சொல்கிறாரு.
இந்த உலகத்துக்கு நன்மை செய்யறதுக்காக தான் நான் இந்த மச்ச அவதாரம் எடுத்திருக்கேன். இன்னும் ஒரு வார காலம்தான் இருக்குது, இந்த யுகம் முடிய போகுது, மிகப்பெரிய பிரளயம் வரப்போகுது, எங்கேயும் கடல் வந்துடும், பூமியே இல்லாமல் நீர்லேயே அழிய போகுது எல்லாம். நான் சொல்கிறபடி நீ செய் சத்யவிரதா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ராஜா சொல்கிறாரு, கடவுளே நான் என்ன செய்யணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. நீ என்ன பண்ணணும், ஒரு பெரிய ஓடம் எடுத்துகிட்டு வந்துரு. அந்த ஓடத்தில் சப்த ரிஷிகள் அமர்ந்திருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீ என்ன பண்ணணும், எல்லா உயிரினும், நீ, மக்கள், மிருகம், பறவை, ஊர்வன இன்னும் என்னென்ன இருக்கோ அதில் எல்லாத்துலேயும் தாவரத்துலேருந்து எல்லாம் ரெண்டு ரெண்டு எடுத்து அந்த பெரிய ஓடத்தில் வச்சிடு. பெரிய வெள்ளம் வரும்போது நீ அதை எல்லாத்தையுமே படகுல ஏற்றிடு, நீயும் படகுல ஏறிக்கோ, அதை கங்கையோட நீரோட்டத்திலே செலுத்திக்கிட்டு வா. பெரிய காற்று வீசும், நான் வந்து மீன் உருவத்திலேயே உன் கூடவே பயணிப்பேன். நான் என்னோட பெரிய மீனாக இருப்பேன்ல நான், என் பல்லு ஒன்று பெருசாக இருக்கும், அதில் வந்து நீ இந்த போட்டை இழுத்து அந்த ஓடத்தை இழுத்து என் பல்லில் கட்டிடு அப்படின்னு சொல்வார். படகுல இருக்க எல்லா உயிரையும் நான் காப்பாற்றுவேன்னு சொல்லிட்டு அவர் தண்ணியில் மறைஞ்சிட்டார் கடவுள். அது சொன்னபடியே என்ன நடக்குது, ஒரே வெள்ளக்காடு, நிலமே தெரியல. பெருமாள் கூறியபடியே எல்லா உயிரினத்தையும் பெரிய படகுல ஏற்றிக்கிட்டு சத்தியவிரதம் கடலை நோக்கி போகிறாரு. அந்த நேரத்தில் இந்த 4 வேதத்தையும் அயகிரீவன் சமயம் பார்த்து திருடிக்கிட்டு கடலுக்கு அடியில் போய் ஒளிஞ்சிடுறான். யார்? அயகிரீவன் அசுரன். பெருமாள் தன் மீன் வடிவத்திலேயே போய் கடலுக்கு அடியில் அந்த அயகிரீவனோட போய் கடுமையான சண்டை போட்டு அவனை வதம் பண்ணிடுறாரு. அந்த 4 வேதத்தையும் மீட்டுடுறாரு. சத்தியவிரதன் வந்த படகும் மூழ்க போகுது. அவர் என்ன பண்ணுறார், பெருமாளேன்னு சத்தம் போடுறார், கத்துறாரு. உடனே மீன் வடிவத்திலேயே படகை நோக்கி வந்து அப்படியே அந்த படகுல இருக்க எல்லாரையும் பெருமாள் காப்பாற்றிடுறாரு. சத்தியவிரதன் அந்த படகை கங்கை வழியாகவே ஓட்டிக்கிட்டு போய் தன் நாட்டுக்கு போய் சேர்றாரு. கொஞ்ச நாளில் நாடெல்லாம் பழைய நிலைமைக்கு திரும்பிடுது. இந்த அயக்ரீவன்ற ஒரு கொடிய அரக்கனை ஒழித்து அந்த வேதங்களை காப்பாற்றுறதுக்காக பூமியில் உருவெடுத்த அவதாரம்தான் மச்ச அவதாரம். இந்த மச்ச அவதாரத்தில் பல நிகழ்வுகள் அங்கங்கே வேறு வேறு விதமாக நமக்கு சொல்லப்படுது. அதில் ஒரு சிலதை மட்டும் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். கடவுள்னு திருமால் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு தடவை இந்த மது கைடபர்னு 2 அரக்கர்கள் அவர்களோட சேர்ந்து பல அரக்கர்களை போட்டு போரிட்டு என்ன பண்ணுறாரு, அவங்களெல்லாம் வதம் பண்ணுறாரு. வதம் பண்ணிட்டு ரொம்ப சோர்வாயிடுது. அவர் தான் வந்து தன்னோட சிம்மாசனத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு அந்த நான் பூட்டிய வில்லையை அப்படியே பூமியில் வச்சுட்டு அது மேலேயே தலையை சாய்ச்சிட்டு அப்படியே தூங்கிடுறாரு.
என்னாச்சு, திருமால் தூங்கின உடனே உலகமே அப்படியே செயலிழந்து நின்று போயிடுது. அதை பார்த்த உடனே சிவனும் பிரம்மாவும் என்ன பண்ணுறாங்க, எப்படி இந்த திருமாலோட தூக்கத்தை நம்ம எழுப்பணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ வந்து கரையான் வந்து அரிக்கிற தன்மையோடது. கரையான் பூச்சி எடுத்துன்னு அந்த வில்லு நுனியில் விட்டுருனா அந்த நாணை கடித்து அப்படியே அது அவுத்துரும், அந்த வில்லு வந்து நகர்ந்துடும், நான் அருந்துடும் அப்படின்ட்டு யோசனை பண்ணி கரையான் பூச்சியை அந்த வில்லுக்கிட்ட விட்டுறாங்க. ஆனால் சிவனும் பிரம்மாவும் என்ன யோசனை பண்ணாங்க, கரையான் பூச்சி எடுத்தால் அந்த வில்லு அருவும் போது அந்த சத்தம் கேட்டு திருமால் எழுந்துருவாருன்னு யோசிச்சாங்க. ஆனால் அந்த வில்லு அருவும் போது என்ன பண்ணுது, அந்த வில்லோட நுனி போய் அப்படியே திருமாலுடைய தலையை வெட்டிடுது. எல்லாரும் அப்படி அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, ஒரு முறை மகாவிஷ்ணு தேவியோட முகத்தை பார்த்து ஒரு கிண்டலாக சிரித்து பரிகாசம் பண்ணுறாங்க. அந்த நேரத்துக்கு தேவிக்கு கோவம் வந்துடுது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, உங்களுடைய தலை வந்து தனியாக அருந்து விழ கடவுதுன்னு ஒரு சாபம் விட்டுட்டு இருக்காங்க. இந்த சாபத்தால் தான் இப்போ இருக்கு இவருடைய தலை துண்டிக்கப்பட்டதா சொல்கிறாங்க. இதே நேரத்தில் சரஸ்வதி நதிக்கரையில் குதிரை தலையோடு இருப்பார் அயக்ரீவன்ற ஒரு அரக்கன் சொன்னோம்ல, அந்த அரக்கன் தேவி பராசக்தியை நினச்சி ஒரு தவம் இருக்கிறார். அந்த தவத்தில் வந்து பராசக்தியை அவங்களுக்கு காட்சி தர்றாங்க. அதில் என்ன அவர் கேட்குறாருன்னா, என்ன மாதிரியே குதிரை முகம் படைத்த ஒரு நாள் மட்டும்தான் எனக்கு மரணம் வரணும்னு வேண்டிக்கிறாரு. அந்த வரத்தையும் தேவி அருள் பாலிக்கிறாங்க அந்த அயக்ரீவ அசுரனுக்கு. இப்போ திருமாலுடைய தலை துண்டுபட்டு இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன பண்ணுறது, அதுக்கு பொருத்தணுன்னொன்னே அவங்க வந்து தேவ சிற்பிக்கிட்ட கேட்குறாங்க. அந்த தேவ சிற்பி வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவர் பேர் துவஷ்டான்னு பேர். அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு அழகிய ஆண் குதிரையோட தலையை வெட்டிட்டு வந்து திருமால் கழுத்தில் பொருத்திடுறாரு. இப்போ வந்து திருமாலுக்கு குதிரை முகம் இருக்குது. இந்த குதிரை முகத்தோட தான் திருமால் அந்த அயகிரீவ அசுரனை கடலுக்கு அடியில் வதம் பண்ணுறாரு. அதே ரூபத்தோட போய் பிரம்மா கிட்ட அந்த வேதங்களை ஒப்படைக்கிறாரு. இந்த குதிரை முகம் கொண்ட திருமாலை தான் நம்ம அயகிரீவ கடவுளாக கல்விக்கு அதிபதியாக வணங்கி வர்றோம். சில புராண கதைகளில் சில இடங்களில் இந்த 4 வேதங்களையும் 4 குழந்தைகளாகவும் காமிக்கிறாங்க. சில இடங்களில் ஏடுகளாகவும் காண்பிக்கப்படுது. இதுதான் மச்ச அவதாரத்தோட ஒரு சுருக்கமான வரலாறு.
அவ்வா, அடுத்தது?
அடுத்த அவதாரம் பேர் கூர்ம அவதாரம். அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?
அப்ப மீண்டும் சந்திப்போம்.